விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதீபதே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூன் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதி என்ன நடக்கும், நம்மளுக்கு எவ்வாறு இருக்கும்? நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று காணப்படுவது நமது 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்றாலும் குருவோடு சேர்ந்து 4 கிரகங்களின் சங்கமத்தோடு தான் இருக்கார். குரு, சூரியன், புதன் என்று சொல்லக்கூடிய, ஏன்னா ராசிநாதனை முதல்ல எடுத்துட்டா அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே எடுக்க முடியும். அவர் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் இனிமேல் செல்வங்கள் சேரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் முதல் தேதி என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே நேரடியாக 7ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவது, மேஷத்தில் ஆட்சி பெறுவது. அவர் இதுவரைக்கும் மீனத்தில் இருந்தார். அவரே நேரடியாக 1ஆம் தேதி அவர் ஆட்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நேரடி பார்வை. நம்ம 2ஆம் அதிபதி அல்லவா அவர், 2க்கும் 7க்கும் உடையவர் அல்லவா. வெற்றி உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ஆட்சி பெற்று நேரடி பார்வையாக நம்ம ராசியும் நம்ம 2ஆம் இடத்தையும் பார்ப்பது பெரிய உன்னதமான காலங்கள் என்று சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் துளாராசிக்கு இனிமேல் வெற்றி தரக்கூடிய அமைப்பு தான் கண்டிப்பாக. இப்போ எல்லாமே அவங்க வெற்றி அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. என்னென்னா கடன் பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதானே கண்டி. இன்று வரை அவங்க எல்லாத்தையும் சமாளித்து அந்த உழைப்பு உழைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் அவங்களுக்கு. எதையும் சமாளிக்கும் திறமை உடையவர்கள் அவர்கள். எதையும் சமாளித்து போராடி வெற்றி பெறுவாங்க. அவங்க கிட்ட ஒரு தனித்தன்மையே என்னென்னா எதையும் சமாளிக்கும் திறமை உண்டு. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம், எதையும் போராடிடலாம், எதையும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கார். அந்த திறமையை கொண்டு ராசிநாதன் துளாராசி என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு ராசிநாதன் இடம்பெயர்ந்து 8ஆம் இடத்திலிருந்து 14 தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து இடம்பெயர்ந்து காணப்படுவது பெரிய சாலச் சிறந்தது. இரவு தூக்கத்தும் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் துளாராசிக்கு இந்த முறை நல்ல இரவு தூக்கம் வரக்கூடிய மாதம் இந்த ஜூன் மாதம் முழுவதும் நன்றாக இருக்க போகுது. ஏன்னா 9ஆம் இடத்துல சுக்கிரன், சூரியன், புதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி 9ஆம் இடம் பாக்கியமாக மாறி நம்மளுக்கு என்னென்ன தேவைகள் பூர்த்தி செய்யாமல் இருந்திருந்தோ அந்த தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலம் வரப்போகுது சுவாமி. கல்வியில் குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்களில் நாம் முன்னெடுத்து செய்யக்கூடிய பாக்கியம் நன்றாக இருக்குது ஐயா. கல்வியில் நல்ல வளர்ச்சி. வீடு கட்டாமல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு புதிய அமைப்பு சுவாமி. வீடு கட்டாமல் இருக்கிறவங்களுக்கு மனையோடு இல்லை சுவாமி, எனக்கு ரொம்ப நாளாக ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு நினைக்கிறேன், எதுவுமே பண்ண முடியல, எனக்கு அந்த பாக்கியமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு தான் சொல்லுவாங்க. எல்லா அமைப்பையும் சேர்ந்து வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் காணக்கூடியது. ரொம்ப அருமையாக இருக்குது. சிறப்பென்று சொன்னால் துளாராசிக்கு இந்த மாதம் குரு 8ல் மட்டும் இருந்தால் மட்டும் அவர் பகை கிரகம், அவரை 8ல் இருந்து மறைந்திருப்பதே பெரிய மேன்மை. தனவரவு என்று சொல்லக்கூடிய அதிபதி இப்பொழுது நேரடி பார்வையாக அமர்ந்திருக்காரு. சனி பகவான் அவர் 10ஆம் பார்வையாக நம்ம 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. செல்வங்கள் இப்பொழுது கொண்டு திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர போகிறார் ஐயா. நம்மளை பழைய நிலைமைக்கு துளாராசிகாரங்க செல்வம் சார்ந்த விஷயங்களும் கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னெடுத்து பெரிய வேலை அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. புதிய ஜாப் ஒன்று ரெடி பண்ண போகிறாங்க. ஒரு ஏற்கனவே பழைய வேலையில் செஞ்சிட்ருக்காங்க அடிமை தொழில் மாதிரி, நாம் புதுசாக ஒரு ஜாப்பை ரெடி பண்ணி அந்த பழைய நிலைமையிலேருந்து மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பை நாம் ஏற்படுத்த போகிறார். போங்க, இந்த ஸ்ட்ரெஸ்லாம் திரும்பி இந்த மேலே வரவே வராதுங்க. ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாதுங்க, விடுங்க. ஒவ்வொரு நாளும் எந்த வெற்றியாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கே, ஒவ்வொரு பொழுதும் உங்களுக்கே சேரப்போகுதுங்க. செல்வங்கள் வேலை செய்ய முடியாது நம்மளால், அவ்வளோ டைட்டாக வேலை கொடுக்க போகிறார் இறைவன் நம்மளுக்கு. நல்ல செல்வத்தை கொடுக்க போகிறார். நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம குடும்பமாகட்டும் குழந்தைகளாகட்டும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுது. அவர் சொல் பேச்சை நாம் கேட்க போகிறோம், அவர் பேச்சை அவர் நம்ம பேச்சை அவர் கேட்க போகிறாரு. அந்த சொல் வண்ணம் செயல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. திடீர் திருமண வாய்ப்புகள் முக்கியமாக துளாராசிக்கு திடீர் திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஏற்புடைய காலமாக இந்த காலம் அமையும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு 30ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருப்பதாலையும், புதன் பகவான் நல்ல இடத்துல இருப்பதாலையும், அவர் ஆட்சி பெற்று காணப்படுவதாலையும், சூரிய பகவான் 11ஆம் அதிபதி அவரும் 9ஆம் இடத்துல இருப்பதால் எல்லாமே நன்றாக இருக்குது. 8 குடையவனல்லவா நம்ம ராசிநாதன், அதனால் பிரச்சனைலாம் கிடையாது, பயப்படணும் அவசியமும் கிடையாது. ஏன்னா அவரே வருவதால் எந்த தொந்தரவும் கிடையாது ஐயா. நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் உங்களுடைய ஜாதகமே. அடுத்தவங்களை உங்களை யாரும் கெடுக்க மாட்டாங்க, நாமளாக தான் எதனா கெடுத்துக்கணும். எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இனிமேல் நல்ல உடல் அமைப்பில் ஆரோக்கிய குறைவு ஏதேனும் இருந்தால் அந்த ஆரோக்கிய குறைவெல்லாம் நீங்கிடுங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஆரோக்கிய குறைவு முதல்ல இருக்காதுங்க. உடலில் வந்த பிணி இதெல்லாம் விட்டுட்டு வெளியே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. எனக்கு டைம் கிடைக்கல, வேலை கிடைக்கல, அந்த பேச்செல்லாம் இல்லாமல் இருந்தது பாருங்கள். டைமே இல்லைன்னு சொல்லுவாங்க. காலம் இல்லை, எனக்கு பத்தலை, எனக்கு 24 மணி நேரம் பத்தலை, 48 மணி நேரம் குத்தா கூட நல்லா உழைச்சிட்டு இருக்கிற பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். நல்ல ஒரு தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம். பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம் வளர்க்கும் பொழுதெல்லாம் நல்ல உங்களுக்கு சூரிய பகவான் அங்கே இடம் சேர்ந்து செல்லும் போதெல்லாம் நல்ல வெற்றி தரக்கூடிய அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நம்மளுக்கு நட்பு வட்டாரங்கள் பார்க்கும் வண்ணம் காணப்படும். தந்தை வழி சொந்தங்கள் நம்மளை ஆதரிக்குங்க. முதல்ல தந்தை தந்தை வழி சார்ந்த சொந்தங்கள் எல்லாம் ஆதரித்து நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வாங்க. இதுவரை இல்லாமல் இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, நம்ம பேச்சு அவர் கேட்கல, அவர் பேச்சு நம்ம கேட்கல, குழந்தைகளோடு நம்ம பேச்சு கேட்காம இருந்தால் அவங்க கூட இனிமேல் கேட்கக்கூடிய காலம் இந்த மாதம் கிளம்பும். ரொம்ப நல்லா இருக்க போதுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் தொந்தரவு சார்ந்த விஷயங்களும் நம்மளுக்கு கையெடுப்பாது. அதுவும் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் அந்த ஜாதகம் இந்த காலத்தில் துளாராசிக்கு வந்து கொண்டிருக்கிறது. துளாராசி ஜாதகர்கள் எல்லாமே நல்லா இருக்காங்க. இனிமேல் நன்மை ஐயா. கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டோ ஏதோ ஒரு பேங்க்கில் நம்மளுக்கு சேங்ஷன் ஆகி அந்த அமைப்பால் நாம் எல்லாத்துலேருந்து வித்ட்ராப் ஆகி வெளியே வரதான் போகிறோம். ஒரே எங்கே பார்த்தாலும் வாங்கிட்டு இருக்கிறோம் சாமி, நம்ம எங்கே பார்த்தாலும் கடன் பிரச்சனை துள்ளி குதித்துட்ருக்கு, யார் கேட்டாலும் எதுவும் வாய் திறக்க முடியாத நிலைமையில் இருக்கிறோன்னா அந்த கடன் பிரச்சனை கூட நாம் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. பிரிவினை சார்ந்த விஷயங்களாகட்டும், நம்ம சொல்லுவது அதாவது வேலை ஆட்கள் கூட நம்ம இனிமேல் நம்மளை மதித்து வேலை செய்ய போகிறாங்க. முக்கியமாக வேலை ஆட்கள் கூட நம்மளை மதித்து வேலை செய்யக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. நல்ல அமைப்பு தான் சுவாமி. இனிமேல் ஒரு டிஃப்ரெண்ட், அதாவது டிஃப்ரெண்ட்டாக வேலை செய்ய போகிறோம். நம்ம ஒரு பிஸ்னஸ் எடுத்துட்டோம், இன்னொரு பிஸ்னஸ் சேர்ந்து நாம் செய்யக்கூடிய ஃபோன்லேயே கேட்டுட்டு அதெல்லாம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கினே அப்படியே ஏங்க அந்த வேலையை நீங்கள் செய்யுங்க, அந்த வேலையை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய தகுதி நம்மளுக்கு இப்போ ஏற்பட போகுது சுவாமி. இந்த மாதம் நல்ல ஒரு அமைப்பு, திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரவும், குழந்தை பேறு சித்திக்கின்ற மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. மெயினான விஷயம், நம்மளுக்கு பாக்கியத்தில் சூரிய பகவான் வந்தாவே அவரோட சேர்ந்து சுக்கிர பகவான் ஏற்பட்டாலே அந்த பாக்கியமும் சேர்ந்து கிடைக்கும். ஏன்னா பாக்கியாதிபதியும் ஆட்சி பெறுவது, சுக்கிர பகவானும் அவருடன் சேர்ந்து நட்பு கிரகம் அல்லவா, சூரியனும் நட்பு கிரகம் அல்லவா, நல்ல அமைப்பை ஏற்படுத்திருக்குதுங்க. இந்த காலமே அருமையாக நல்லா இருக்குது. 9ஆம் இடத்துல எல்லா கிரகங்களும் கூட்டமைப்பு என்று சொல்லுடைய முக்கூட்டு கிரகங்கள், அந்த எல்லா வெயிட்டான கிரகங்கள், சூரியன் கிரகம் வெயிட்டு, சுக்கிர பகவான் வெயிட்டு, புதனும் வெயிட், எல்லாம் நல்லா இருக்குது. உங்களுக்கு ஃபேவராகவும் இருக்குது. 11ஆம் அதிபதி அல்லவா, அதுவும் இல்லாமல் 7ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராகுவோடு சம்பந்தப்பட்டு இப்போ தான் 1ஆம் தேதியிலிருந்து நல்ல ஆட்சி பெற்று 7ஆம் இடத்துலேருந்து நேரடி பார்வை கொடுக்குறார். எல்லாம் வெற்றி வெற்றி என்று உங்களுடைய புத்துணர்ச்சி, அந்த அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு உங்களை பார்த்தாவே ஒரு பராக்கிரமமாக இருப்பீங்க. அந்த செயல் திட்டங்கள் முருகனுடைய ஆலயம் மாதிரி நம்மளுக்கு இனிமேல் முருகப்பெருமான அருள் புரிஞ்சிட்டாருங்க. செவ்வாய் பார்த்தா என்ன, முருகப்பெருமான் ரெண்டு பேருமே ஒன்று தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம், அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அவருடைய திருநாமத்தை எந்நேரமும் சொல்லிக் கொண்டிருக்க. திருப்புகழை பாடுங்க தயவு செய்து. இறைவன் திருநாமத்தை எந்நேரமும் சொல்லிக் கொண்டிருங்க. துளாராசிக்காரங்க இனிமேல் துன்பம் என்பது இல்லை.
இறை நாட்டத்தோடும் இறை வழிபாடோடு அந்த முருகப்பெருமானை பிடிச்சிங்க. தயவு செய்து அவருடைய திருவடியை பிடித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தனவரவு அதிகரித்து கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி எல்லாத்தையும் நீங்கக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது. பொடி பொடியாக ஆக போதுங்க, பொடி பொடியாக ஆக போதுங்க, எதுவுமே கிடையாதுங்க. மனதிற்கு நல்ல இதமான நிகழ்வுகள் நடக்க போகுது. இந்த மாதம் முழுவதுமே ஒவ்வொரு படிப்படியாக முன்னேற்றத்தை வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். முன்னேற்றம் தாங்க, ஒரே வார்த்தை சொல்லப்போனால் முன்னேற்றம் தான். இனிமேல் பின்தங்கி போக தேவையில்லை. நீங்கள் அவ்வளோதான் சொல்ல முடியும், ஒரே வார்த்தை. நம் வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களிலோ இந்த முன்னெடுத்து வந்த 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல அமைப்பு, செல்வங்கள் சேரக்கூடிய அமைப்பு, கல்வி சார்ந்த விஷயங்களை அவங்க காலேஜோ காலேஜ் சார்ந்த விஷயங்களோ அல்லது மேற்பால் கொண்டு சொல்லக்கூடிய ஆரம்ப நிலை கல்வியிலிருந்து உயர்நிலை கல்விக்கு செல்வது, இதெல்லாம் நல்லா இருக்குதுங்க ஐயா. எந்த குறைபாடும் இனிமேல் நம் வாழ்வில் வராது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் உயர்மட்ட படிப்போ உயர்பட்ட வேலையோ இனிமேல் நாம் போஸ்டிங்கிலேருந்து நாம் மாற போகிறோம். போஸ்டிங் நம்மளுக்கு தான் இனிமேல் கொடுக்க போகிறாங்க. துளாராசிக்காரங்க இனிமேல் போஸ்டிங் தான், ஹையர் போஸ்டிங் தான். இனிமேல் லோ போஸ்டிங்னா எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு ஹையர் போஸ்டிங் நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது. துன்பத்திலிருந்து நாம் வெளியே போகிறோம், வெளியே வரப்போகிறோம். கவர்மெண்ட் ஜாப் யாருன்னா எதிர்பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக துளாராசிக்காரன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வின் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வரப்போகிறாங்க. இந்த முறை இந்த அமைப்பு இந்த ஒரு 14 தேதியில் நம்ம ஜூன் மாதம் நம்மளுக்கு எல்லாமே நடைபெற போகுதுங்க. ஏன்னா வெற்றி என்று சொல்லக்கூடிய அந்த காவல் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, ஏன்னா எக்ஸாம் எழுதியிருந்தாங்களோ அதுலேருந்து தேர்வில் பாஸ் பண்ணி பெரிய லெவலுக்கு வரப்போகிறாங்க. ஹையர் எக்ஸாமெல்லாம் எழுதி நல்லா சாதாரணமாக இந்த எக்ஸாம்லாம் நல்லா இருக்குது. காவலோ அந்த முப்படை என்று சொல்லக்கூடிய அமைப்பாகட்டும், இராணுவமாகட்டும், எல்லாத்துக்கும் இவங்க உகந்தவங்கங்க. மக்கள் பணி என்று சொல்லக்கூடிய, அதாவது மருத்துவம் ஆகட்டும், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களை விட்டால் வேறு யாருமே கிடையாது. பாதுகாப்பு பணியாளர் என்று தான் சொல்லலாம். அவர் மக்களை பாதுகாக்கும் பணி என்றால் துளாராசி பொறுத்த வரைக்கும் யாரையும் கிடையாது. கீழே விழுந்துட்டாலும் தூக்கி பிடிக்கக்கூடிய நபர் அவர் தான். நல்ல அமைப்போடு இந்த மாத கிரகங்கள் நன்றாக இருப்பதால் இனி தொந்தரவு என்பது நம் வாழ்வில் வராது. இந்த மாதம் முழுவதும் வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அந்த முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்த வண்ணமும் காணப்பட போதுங்க. நல்ல அமைப்புங்க, விடுங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இனிமேல் நம் வாழ்வில் நடைபெறாது என்பதுக்கு இதுவே முதல் யதாரணம். இனிமேல் நல்ல எடுப்பு, நல்ல அதாவது தந்தை வழியில் வந்த பிரச்சனையாகட்டும், தந்தைகள் நம்மளுக்கு நட்பு வண்ணம் காரப்படுத்தும், அவர் வீட்டுக்கு நாம் செல்லக்கூடிய பாக்கியமாகவும், அதாவது தகப்பனார் சாதமோ அல்லது அவங்க சொத்துக்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு வராமல் இருந்தால் போனாலும் அதை ஹெல்ப் பண்ணி அந்த சொத்துக்களை விற்று இந்த முறை நாம் பிரச்சனையிலிருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்பு இதெல்லாம் வந்து இந்த மாத கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் நம்மளுக்கு கொடுக்க தான் போகிறார். இறைவன் எப்பொழுதும் செல்வத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் அமையப் போகிறது. நல்ல வேலை பளு இருக்குங்க, அது ஒன்றா உறுதியாக சொல்லுவேன். வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லா டைட்டாக இருக்க போகுது. வேலை பளு அதிகரிக்கக்கூடிய காலம் இந்த காலம். ரொம்ப பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரணுமா, இந்த மாதம் நாம் வெளியே வந்துடுவோம் ஐயா.
துளாராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் வழிபட வழிபட அரங்கநாதனை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.